அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு பதிவோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. பிரான்சினுடைய அரசியல் நிலைமை எப்படி இருக்கிறது என்பதை இன்றைய நாளில் பார்க்கலாம். அதாவது மிஷேல் பார்னியே அவர்களுடைய தலைமையிலே மிக நீண்ட இழுபறிக்கு பின்னர் பிரான்சினுடைய அரசியல் களத்தில் ஒரு அரசாங்கம் 39 அமைச்சர்களோடு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. சனிக்கிழமை அறிவிக்கப்பட்ட அரசாங்கம் கடந்த திங்கட்கிழமை காலையிலே பிரதமருடைய மாளிகையிலே காலை உணவோடு ஆரம்பித்திருக்கிறார்கள். பின்னர் மாலையில் அரசு தலைவர் மாளிகையிலே சந்தித்திருக்கிறார்கள். இந்த சந்திப்புகள் என்ன, அமைச்சரவை எப்படி போகப் போகிறது, என்ன திட்டங்களை முன்மொழிந்திருக்கிறார்கள் போன்ற விவரங்களை பார்க்கலாம். இது ParisTamil.com coffee time. சரி, இப்பொழுது 39 அமைச்சர்களோடு ஒரு அமைச்சரவை தயாராகி இருக்கிறது. இந்த 39 அமைச்சரவைகளை கொண்ட இந்த அரசாங்கம் பாராளுமன்றத்திலே அது வந்து எதிர்வருகின்ற 1ஆம் தேதி அக்டோபர் மாதம் நாடாளுமன்றம் கூடுகின்ற பொழுது ஒன்றாக சேர இருக்கிறார்கள். எதிர்க்கட்சியினர், ஆட்சியினர் என்று சேர இருக்கிறார்கள். மிகப்பெரிய சவால்களுக்கு மத்தியில் இந்த அரசாங்கம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இந்த ஒரு அரசாங்கத்தை அரசியல் அவதானிகள் எப்படி சொல்லுகிறார்கள் என்றால் ஃப்ரஜில் குவர்னமோ என்று சொல்லுகிறார்கள். அதாவது மெல்லிய நூலால் கட்டப்பட்டிருக்கிறது. இது அவிழுமா அல்லது அவிழ்ந்து வைக்கப்படுமா என்கின்ற பல கேள்விகள் இருக்கிறது. ஏனென்றால் ஒவ்வொரு அமைச்சின் முன்னாலும் பல்வேறுபட்ட தூசி ஃபைல் வந்து சேர்ந்திருக்கிறது. ஓத்ருமேர், அதாவது நாடு கடல் கடந்த பிராந்தியங்களுடைய அமைச்சை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் அங்கே இப்பொழுது பல்வேறுபட்ட போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஊரடங்கு சட்டம் நூவல் கலிடோனியா மற்றது மார்டினிக் போன்ற நாடுகளிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்படியான பெரும் சிக்கலோடு தான் ஓத்ருமேருக்கான கடல் கடந்த அமைச்சு பொறுப்பெடுத்திருக்கிறார். அடுத்து பார்த்தீர்கள் என்றால் கல்வி அமைச்சரை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் தொடர்ச்சியாக 3000க்கும் மேற்பட்ட ஆசிரியர் பற்றாக்குறையோடு பாடசாலைகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அதற்குள் புதிதாக சீருடையை கொண்டு வர வேண்டும், தொலைபேசியை பாடசாலைக்குள்ளே போக முதலை மாணவர்கள் வைத்துவிட்டு போக வேண்டும், அசல்மோ பாடசாலை நடக்கின்ற கொடுமைகள், மாணவர்கள் மாணவர்களுக்கு நடக்கிற கொடுமைகளை கையாள வேண்டும் என பல சிக்கல்களோடு கல்வி நிறுவனம் இயங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது புதிய கல்வி அமைச்சருக்கு முன்னாலே அங்கே ஒரு ஃபைல் இருக்கிறது. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டு அலுவலக அமைச்சை எடுத்துக்கொண்டால் இப்பொழுது பல்வேறுபட்ட போர் நடந்து கொண்டிருக்கிறது. உக்ரைன் ரஷ்ய போர் ஒன்று, அடுத்து இங்காலே இஸ்ரேல் வந்து இதுவரை காசாவோடு இருந்த தனது போரை நீட்டி இப்பொழுது லெபனான் மீதும் தொடர்ந்திருக்கிறது. எனவே அதனை கையாள வேண்டிய பொறுப்பு வெளிநாட்டு அலுவலர்கள் அமைச்சின் மீது இருக்கிறது. அதே போல் நீங்கள் சுகாதார அமைச்சை எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் மருத்துவர் பற்றாக்குறையால் பல்வேறு நாங்கள் பரிசில் இருப்பதால் தெரியவில்லை, அநேக ஏனைய நகரங்களில் பார்த்தீர்கள் என்றால் பல மருத்துவமனைகள் இரவு நேரத்திலே அவசர சேவைகளை இழுத்து மூடுகின்றன, மகப்பேறு நிறுவனங்களை இழுத்து மூடுகின்றன. இதனால் நகரத்தில் உள்ள மருத்துவமனைக்கு நோயாளர்கள் செல்கின்ற பொழுது அங்கே அவசர பிரிவில் நீண்ட நெடிய நேரம் காத்திருக்க வேண்டியிருக்கிறது. அதே போல செக்யூரிட்டி சோசியல் என்கின்ற அரச காப்புறுதி 2 milliards d'euros நட்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்படி மருத்துவத்துறைக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்கின்ற நிலையிலே தான் புதிய அமைச்சராக மருத்துவத்துறைக்கு சுகாதார அமைச்சர் தெரிவு செய்யப்படுகிறார். இப்படி ஒவ்வொரு அமைச்சுக்கு முன்னாலும் நிறைந்த கேள்வி இருக்கின்ற பொழுது மிக முக்கியமான அமைச்சாக கருதப்படுகின்ற நிதி அமைச்சின் கீழ் மிகப்பெரிய சிக்கல் ஒன்று இருக்கிறது. என்னவென்றால் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட அறிக்கையை பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்க வேண்டும். அக்டோபர் 1ஆம் தேதி அவர் இன்னும் சில நாட்கள் இருக்கிறது. அந்த வரவு செலவு திட்ட அறிக்கை பாராளுமன்றத்தில் ஆராயப்பட்டு விவாதிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டு பின்னர் செனட் சபைக்கு மேல் சபைக்கு அனுப்பப்பட்டு அதில் இருக்கக்கூடிய நிறை குறைகள் காணப்பட்டு பிறகு திருப்பி பாராளுமன்றத்து நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டு அங்கே செனட் சபைக்குரிய தவறுகளை மாற்றங்களை செய்து மீண்டும் பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்து அதனை நடைமுறைப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அது வருகின்ற கிறிஸ்துமஸ் தினத்துக்கு முன்பு இவ்வளவு வேலைகளும் செய்து முடிக்கப்பட வேண்டும். அப்போதுதான் 2025இல் நிதி திட்டமிடல் சரியாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் வருடம் ஆரம்பிக்கின்ற பொழுது பொது கொடுப்பனவுகள், அரச கொடுப்பனவுகள், அரச சம்பளங்கள் என பல்வேறுபட்ட சிக்கல்களை இந்த நாடு சந்திக்க நேரிடும். எனவே புதிய நிதியமைச்சராக பதவியேற்பதற்கு முன்னாலும் மிகப்பெரிய சவால் ஒன்று இருக்கிறது. ஆனால் இவற்றையெல்லாம் விட்டுவிட்டு இந்த அரசாங்கம் பேசுவது என்னவென்று சொன்னால் உள்துறை அமைச்சை வைத்து, அதாவது வெளிநாட்டவர்களை கட்டுப்படுத்த வேண்டும், பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும், குடியேற்றவாசிகளை கட்டுப்படுத்த வேண்டும், இதனைத்தான் கருத்தாக சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். ஆனால் இந்த எல்லா அமைச்சுக்கு முன்னாலும் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. ஏன் இந்த வெளிநாட்டவர்களை எடுத்து கையாளுகிறார்கள் என்று சொன்னால் இந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு இரண்டு பெரும் சக்திகள் இருக்கின்றன. ஏனென்றால் இவர்களுடைய பெரும்பான்மை இல்லை. ஏறத்தாழ 289 ஆசனங்களை கொண்டிருக்க வேண்டிய அரசில் ஏறத்தாழ 232, 34, 35 ஆசனங்கள் தான் அவர்களுக்கு தேரும் என்று பார்க்கப்படுகிறது. எனவே இந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பது, அதான் நான் முன்பே சொன்னேன் ஹஷீல் என்று சொல்லி, அதனை கவிழ்ப்பதற்கான முயற்சிகளை நிச்சயமாக இடதுசாரிகள் எடுப்பார்கள். நுவோ பாப்புலர் நிச்சயமாக அதனை எடுப்பார்கள். என்றால் அவர்கள் அதிகப்படியான ஆசனங்களை பாராளுமன்ற தேர்தலில் பெற்றிருந்தும் கூட அவர்களை ஆட்சி அமைக்க அரசு தலைவர் மறுத்ததினால் அந்த நிலையிலே அவர்கள் இருக்கிறார்கள். அதே போல தீவிர வலதுசாரி கட்சிகளை பார்த்தீங்கன்னா, மகின் லுப்பன் அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய கட்சிகளை பார்த்தீங்கன்னா, தற்காலிகமாக இந்த அரசாங்கத்தை கவிழ்க்க வேண்டாம், ஏனென்றால் ஒரு பெரிய நாடு இவ்வளவு நாளும் ஒரு அரசாங்கம் இல்லாமல் இருந்து விட்டது, எனவே கொஞ்சம் விட்டு பிடிப்போம் என்று வெளிப்படையாக சொன்னாலும் உள்படியாக அவருடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், ஒரு கொஞ்ச காலம் இவர்கள் இழுபறி நிலையிலே இயங்குகின்ற பொழுது, ஏனென்றால் பிரான்சில் ஒரு தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் நடந்தால் ஒரு வருடத்துக்கு பின்னர் தான் அடுத்த தேர்தலை நடத்த முடியும். எனவே ஒரு அடுத்த 2025 ஜூலை மாதம் மட்டும் இவர்களுடைய நடத்த விட்டுவிட்டு 2000 ஜூலை மாதத்தில் புதிய தேர்தலுக்கு அறிவிக்கின்ற பொழுது இப்போது இந்த இழுபறிகளை வைத்துக்கொண்டு மக்கள் தங்களுடைய பக்கம் வாக்களிப்பார்கள். அதனால் தாங்கள் அடுத்த 2025இல் நாடாளுமன்றத்தை அமைக்கலாம். அப்படி நாடாளுமன்றத்தை 2024இல் அமைத்தால் 2027இல் நடக்க இருக்கின்ற அதிபர் தேர்தலில் தாங்கள் வெற்றி பெற முடியும். தாங்கள் நாடாளுமன்றத்தையும் அரசு தலைவரையும் தாங்களே கைப்பற்றலாம் என்ற எண்ணம் அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் இருந்தாலும் அதற்கு முன்பு சில வேளைகளிலே அவர்கள் கவிழ்ப்பதற்கான வேலையை செய்யவும் கூடும் என்றும் அரசியல் அவதானிகள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே ஒரு விஸ்தீரணமற்ற ஒரு ஃப்ரெஷிலான ஒரு அரசாங்கம் தான் இப்பொழுது அமைந்திருக்கிறது. அதுவும் இன்னும் ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், இப்போது ஆட்சியை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அமைச்சர்கள் கூட மிக வலுவாக தங்களுடைய ஆட்சி பொறுப்பை நினைக்கவில்லை என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் முதலாவது சந்திப்பே பிரதமர் மாளிகையில் காலை உணவோடு நடந்த பொழுது குறித்த நேரத்துக்கு எந்த அமைச்சர்களும் வரவில்லை. எல்லோரும் ஒன்று பின் ஒன்றாக தாமதம் தாமதமாக வந்தார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு கூட இந்த அரசாங்கம் நிலைக்குமா என்ற கேள்வி இருக்கிறது. இந்த நிலைமைதான் இப்பொழுது பிரான்சினுடைய அரசியலிலே காணப்படுகிறது. மற்றும் ஒரு பதிவிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்கள் அன்பில் ஜஸ்டின் தம்பிராஜா. நன்றி, வணக்கம்.